வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தினுடைய நான்காவது போட்டி ஆரம்பமானது. இந்த போட்டி Boxing Day ஆரம்பித்ததன் காரணமாக எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஒரு லட்சம் ரசிகர்கள் அமரக்கூடிய இந்த மெல்பர்ன் மைதானத்தில் இன்றைய நாளில் எண்பத்தேழாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் கூடியிருந்தார்கள். Boxing Day என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாளில் நடைபெறுகின்ற போட்டி என்ற காரணத்தினால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. முதலில் துடுப்படுத்த ஆடும் வாய்ப்பை தனதாக்கிக் கொண்டார் ஆஸ்திரேலிய அணித் தலைவர் பேட் கமின்ஸ். அதன் அடிப்படையில் முதல் நாளில் முன்னூற்று பதினோரு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்திருக்கிறது ஆஸ்திரேலிய அணி. ஆஸ்திரேலிய அணிக்கு ஆரம்ப இணைப்பாட்டம் சிறப்பானதாக இருந்தது. எண்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் ஆரம்ப இணைப்பாட்டமாக பகிரப்பட்டன. சாம் கன்டோஸ் என்ற பத்தொன்பது வயது இளைய வீரர் அறிமுக போட்டியிலேயே அரை சதம் கடந்திருந்தார். அதிலும் அவர் பும்ராவை எதிர்கொண்ட விதம் ரசிகர்களை கவர்ந்திருந்தது. அவருடைய பந்துவீச்சிலே சிக்சர்களையும் பவுண்டரிகளையும் விளாசி இருந்தார் இந்த இளம் துடுப்பாட்ட வீரர் சாம் கன்டோஸ். உஸ்மான் கவாஜா ஐம்பத்தி ஏழு ஓட்டங்கள், சாம் கன்டோஸ் அறுபது ஓட்டங்கள். மானஸ் லபுச்சன் எப்போதும் போல ஒரு நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். சிறப்பாக ஆடியிருந்தார். ஸ்டீவன் ஸ்மித் களத்தில் ஆட்டமிழக்காத அறுபத்தி எட்டு ஓட்டம் கூட இருக்கிறார். டிராவிஸ் ஹெட் இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் ஒரு நாள் போட்டிகளிலும் ஏன் இருபதுக்கு இருபது போட்டிகளிலும் இருக்கின்ற அவர் இன்றைய நாளில் பும்ராவின் பந்துவீச்சில் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார் போல்டு முறை மூலம். மிச்சல் மார்ஷ் நான்கு ஓட்டம் கூட ஆட்டமிழந்தார். இறுதியாக அலெக்ஸ் கேரி முப்பத்தொரு ஓட்டங்கள். இப்போது களத்திலே பேட் கமின்ஸோடு ஸ்டீவன் ஸ்மித் ஆடிக்கொண்டிருக்கிறார். இன்றைய நாள் ஆட்ட நேர முடிவின் போது ஆறு விக்கெட்டுகளை இழந்திருக்கும் ஆஸ்திரேலியா முன்னூற்று பதினோரு ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. பந்துவீச்சில் இந்திய அணி சார்பாக ஜஸ்பிரீத் பும்ரா மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். ஆகாஷ் தீப், அந்நேரம் ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார்கள். இந்த போட்டியிலே ஆஸ்திரேலியாவினுடைய ஆரம்ப இளைய அறிமுக வீரரான சாம் கன்டோஸோடு விராட் கோலி மோதிக்கொண்டார். வார்த்தை போரில் ஈடுபட்டார். இதன் காரணமாக அவருக்கு போட்டி சம்பளத்தில் இருபது வீதம் அபராதமாக விதிக்கப்பட்டிருப்பதோடு சர்வதேச விதிமுறைகளுக்கு அமைவாக அவர் செயற்படாததன் காரணமாக, வாக்குவாதத்தில் ஈடுபட்டதன் காரணமாக ஒரு புள்ளி குறைப்பையும் அவர் எதிர்கொண்டிருக்கிறார் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். Boxing Day ஆரம்பமே ஒரு வாக்குவாதத்தோடு ஆரம்பமாகி இருக்கிறது. பார்க்கலாம் இனி ஆஸ்திரேலிய வீரர்கள் களத்துக்குள் வந்தவுடன் அவர்கள் இந்திய வீரர்களுக்கு எதிராக எப்படி நடந்து கொள்ளப் போகிறார்கள் என்று. இந்திய அணி சார்பாக யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், ஜஸ்பிரீத் பும்ரா, ஆகாஷ் தீப், முகமது சிராஜ் ஆகியோர் களமிறக்கப்பட்டார்கள். ஆகாஷ் தீப், முகமது சிராஜ், பும்ரா ஆகிய மூன்று பிரதான வேக பந்து வீச்சாளர்களோடு பகுதி நேர பந்து வீச்சாளராக நிதிஷ்குமார் ரெட்டியும் இணைந்து கொள்வார். வாஷிங்டன் சுந்தரும் ரவீந்திர ஜடேஜாவும் பிரதான சுழல் பந்து வீச்சாளராக அணியிலே செயற்படுகிறார்கள். ஆஸ்திரேலிய அணிக்குள்ளே வந்தால் ஆஸ்திரேலிய அணி மிச்சல் ஸ்டார்க், அதனிடம் ஸ்காட் போலான், பேட் கமின்ஸ் என்ற மூன்று வேக புயல்களோடு நெத்தன் லயோன் என்ற ஒரு முக்கியமான சுழல் பந்து வீச்சாளரோடும் களமிறங்கி இருக்கிறது. இரண்டு அணிகளும் சமபலன் பொருந்திய அணிகளாகவே இருக்கின்றன. Boxing Day என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாளான இன்றைய நாளில் மூன்று டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் ஆரம்பமாகி இடம்பெறுவது மற்றும் ஒரு சிறப்புக்குரிய விஷயம். அதே நேரம் ஜிம்பாப்வேக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியும் இன்று ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. புலவாயு மைதானத்தில் முதலில் துடுப்படுத்தாடும் ஜிம்பாப்வே நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து ஆடுகிறது. மற்றும் ஒரு டெஸ்ட் ஆட்டமும் ஆரம்பமாகி இருக்கிறது தென்னாப்பிரிக்காவின் செஞ்சுரியன் மைதானத்தில். இந்த போட்டியிலே பாகிஸ்தானை எதிர்த்தாடுகிறது தென்னாப்பிரிக்கா. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடும் பாகிஸ்தான் நூற்று முப்பத்தேழு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. தென்னாப்பிரிக்கா சார்பாக டேன் பேட்டர்சன் மூன்று விக்கெட்டுகளையும் கோப்ன் பூச் இரண்டு விக்கெட்டுகளையும் சாய்த்திருக்கிறார்கள். சல்மான் அகாவோடு முகமது ரிஸ்வான் களத்திலேயே ஆடிக்கொண்டிருக்கிறார். மூன்று டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் ஒரே நாளில் இடம்பெறுகிறது. சுற்றுலா இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான தொடருக்கான ஏற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை நியூசிலாந்தை எதிர்கொள்வதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் மற்றும் இருபதுக்கு இருபது அணியை முழு பலத்தோடு நியூசிலாந்தை அதன் சொந்த மண்ணில் எதிர்கொள்ளப் போகிறது. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதலாவது இருபதுக்கு இருபது போட்டி இடம்பெறுகிறது. இலங்கை நேரப்படி இரவு பதினொன்று நாற்பத்தைந்துக்கு இந்த போட்டி ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான ஸ்கோர் விவரங்களை கொண்டு வந்து சேர்க்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற தகவலோடு சாம்பியன்ஸ் கிண்ணம் தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அட்டவணை வெளியாகி இருந்தது. முதல் போட்டியிலே நியூசிலாந்தை பாகிஸ்தான் எதிர்த்தாடுகிறது. போட்டி கராச்சியில் இடம்பெற இருக்கிறது. அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் முதல் போட்டி இடம்பெற இருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு ஐசிசியினுடைய தொடர் ஒன்று பாகிஸ்தானிலே இடம்பெற இருக்கின்றமையும் குறிப்பிட வேண்டிய விஷயம். பாகிஸ்தான் வெற்றிகரமாக இந்த சாம்பியன்ஸ் கிண்ண தொடரை நடத்தி முடிக்குமா இல்லையா என்று இந்த தகவல்களோடு இன்றைய சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.